எல்லாருக்கும் நமஸ்காரம். சுவாமியை சரணம் ஐயப்பா. ஒரு சின்ன அவேர்னஸுக்கோசரம் தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். தயவு செஞ்சு சபரிமலை டிவோட்டீஸ் சபரிமலைக்கு சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு போகாதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அங்கே மேனேஜ் பண்ணுறது. அவங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்க முடியாது, தண்ணி கொடுக்க முடியாது, எதுவுமே வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக அங்கே பண்ண முடியாது. தேவஸ்வம் போர்டுனுடைய ரொம்ப ரொம்ப போர் அரேஞ்ச்மெண்ட். குழந்தைகளை கூட்டிகிட்டு போகாதீங்க. பெரியவங்களும் ரொம்ப பெரியவங்க ரிஸ்க் எடுக்காதீங்க, மூச்சு திணறலாம் வரும். கீழே பம்பையிலிருந்தே வந்து லாக் பண்ணிடுவாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி அங்கே மேலே போயிட்டு வர முடியாது. பல மணி நேரங்கள் ஆகுது. இதெல்லாம் வந்து உடம்புல மிகப்பெரிய தெம்பு இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் என்னோட தாழ்மையான ரிக்வஸ்ட், நான் நேற்றுக்கு அங்கே போயிருந்து பார்த்தப்போ குழந்தைகள் ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. குழந்தைகளை மட்டும் கூட்டிகிட்டு போகாதீங்க. மாலை போட்டிருந்தா கூட பரவாயில்ல, அதே குருசாமிகிட்ட போய் இதில் இப்போ ஐயப்பங்கிட்ட ஒரு நெய் விளக்கை ஏற்றி வச்சு மாலையை கழட்டிடுங்க. அதுக்கப்புறம் நல்ல மற்ற மாதங்களில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். குழந்தை இந்த பதிவை நான் முக்கியம் வெளியிடுறதுக்கு, குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போக வேண்டாம். உங்கள் குழந்தைகளை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வது மிக மிக கடினம். தேவஸ்வம் போர்டுக்கும் அதே மாதிரி தயவு செஞ்சு மலை மேலே ஆஃபீஸில் இருந்து அந்த ஏசி ரூம்ல இருந்து இறங்கி வந்து டெய்லி ஒரு கமிட்டி மெம்பரோ யாராவது வந்து என்ன பாடுபடுறாங்கிறத பார்த்துட்டு போய் அடுத்த நாளைக்கு அதுக்கு மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஒரு பரிதாபமான நிலைமைனா இதை விட ஒரு பரிதாபமான நிலைமை யாரும் வாழ்க்கையில் பார்க்க முடியாது. தயவு செஞ்சு தேவஸ்வம் போர்டு நல்ல அரேஞ்ச்மெண்ட்டுகளை பண்ணணும். இனி போக போக இன்னியும் கூட்டம் வரப்போகுது. தேவஸ்வம் போர்டு தயவு செஞ்சு வார் ஃபூட்டிங் பேசிஸில் இறங்கி எல்லா இடங்கள்லையும் குடிதண்ணீர் முதல்ல கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க. இருநூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஐநூறு பேர் அறநூறு பேர் கேதர் ஆகிறாங்க அந்த இதுக்கு ஷெட்டுக்குள்ளே. அங்கே ஷெட்டை விட்டு யாரும் வெளியே போக முடியாது. காற்று வசதிகள் இல்லை, தண்ணி இல்லை, டாய்லெட்ஸ் இல்லை. ஒன்றில் நீங்கள் வந்து எங்கேயும் அடைக்காமல் மேலே வர மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதையும் ஷெட்டுக்குள்ளே அடைச்சிங்கன்னா அவங்களுக்கு உண்டான டிவோட்டிஸுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். இது இல்லாமல் டெய்லி எழுபதனாயிரம் பேர் ஆன்லைன், தொண்ணூறாயிரம் பேர் ஆன்லைனில் பெரிய டேட்டாவை நீங்கள் பேசி ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. பக்தனுக்கு உண்டான வசதிகளை செஞ்சு கொடுத்து அவனுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மேலே போய் சபரி சாமியை தொழுதுட்டு கீழே வர்றதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப pathetic situation. So Devaswom board தயவு செஞ்சு வார் ஃபுட்டிங் பேசிஸில் கீழே இறங்கி வேலை பண்ணுங்க. இப்படி மேலேயே அங்கே உட்காந்துருந்தா ஒன்றுமே நடக்காது. சரணமையப்பா.